நியாயமாக மாதம்பட்டி ரங்கராஜோட மொதல் ஒய்ஃபு தான் ஊரை கூட்டி ஒப்பாரி வைக்கணும். ஐயோ என் வாழ்க்கை அப்படி பறி போயிடுச்சு, எனக்கு துரோகம் பண்ணிட்டான், என் வாழ்க்கையை இவ கெடுத்துட்டா அப்படின்னு சொல்லி ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிச்சு இல்லையா, அந்த பொண்ணு மேலே அடித்து சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த அம்மா வாயவே திறக்காமல் உட்காந்துருக்கு. பதிலுக்கு இந்த சாய் கிறிசில்டா இருக்குல்ல, இந்த ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிச்சுல்ல ஒரு அம்மா, we are baby on the way அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இப்போ சிஎம் வரைக்கும் போயிடுச்சு. அப்பா காப்பாற்றுங்கப்பா, பாவம் அவர் முழிக்கிறாப்புல. இதுக்கு நான் என்னடா பண்ணுறது? சிஎம் செல்லுக்கு அதை ட்வீட்டை போட்டு அதில் சிஎம்மை டேக் பண்ணியிருக்காங்க. என்னன்ட்டு, எங்களை மாதிரி அப்பாவி பொண்ணுங்களுக்கு நீங்கள் தான் அப்பாவாக இருந்து ஒரு இது செய்யணும். எது அது? இது அப்பாவி, இங்கே நீங்கள் நியாயம் கேட்டதெல்லாம் தெரியும். ஆனால் அந்த அப்பாவி பொண்ணுன்ற ஏமாந்த பொண்ணுக்கு யார் ஏமாந்தது? முதல்ல கல்யாணமானது தெரியுமா தெரியும் இல்லை? ஊருக்குள்ள பல பேர் இப்படித்தான் சார் இருக்காங்க. கல்யாணமானது தெரியுமா தெரியாதா? அவருக்கு புள்ள குட்டி இருக்கிறது தெரியுமா தெரியாதா? அவர் கூட பழகுனதும் இல்லாமல் அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வயிற்றுல புள்ள, இதெல்லாம் பக்கா பிளான். அது என்ன நினச்சிட்டு பிளான் போட்டுச்சுன்னு தெரியல. இந்த ஆளும் வந்து அடிக்கடி வந்து ஆம்பளைகளுக்கு இருக்கிற ஒரு வீக் பாயிண்ட்டு தானே அது. அதெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, திருத்த முடியாது சார் அவங்கள. ஏன்னா நல்லா தெரிஞ்சுங்க, இது இப்போ இந்த அலிமோனியெல்லாம் வந்து தாண்டி போயிடுச்சு. இப்போ இந்த அம்மா எதுக்கு இப்போ இவ்வளோ தூரம் போடுது, அடி போடுது அப்படின்றது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் அதெல்லாம் சரி, நீ போயிட்டு வரமுறை இல்லாமல் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் செவனேன்னு உட்கார்ந்துருக்கிறத பார்த்து எனக்கு நீங்கள் தான் ஒரு நியாயத்தை சொல்லணும்னா என்ன செய்வார் அவர்? நான் எதுவுமே போடல, நீ யாருன்னு இந்த மூஞ்சியில நான் பார்த்தது கூட கிடையாது. அவருக்கு இதுதான் வேலையா? ம் நீங்கள் இஷ்டத்துக்கு ஊரை மேய்ஞ்சுவிட்டு அதுக்கப்புறம் ஊரை கூட்டி பஞ்சாயத்து வச்சு ஒரு நியாயம் சொல்லுங்கன்னா நடக்குமான்னு பார்க்குறவனுக்குள்ள எவ்வளவு வெறுப்பாக இருக்கும். அதாவது ஒரிஜினல் பொண்டாட்டியை பேசாமல் உட்காந்துருக்கு, இது டூப்ளிகேட்டு. அது டூப்ளிகேட்லேயும் வந்து மட்டமான டூப்ளிகேட்டு. இதெல்லாம் ஓடி போய் கல்யாணம், அதாவது அதுக்கு முன்னாடி ஒன்று அவன் வீட்டில் பேசியிருக்கலாம், இல்லை முறையாக விவாகரத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம்னாலும் பண்ணியிருக்கலாம். எதுவுமே பண்ணலையேப்பா. அவ்வளோ அவசரம் அவசரம் அப்போ என்னத்தை பண்ணி விட்டான்னு சொல்லிட்டு அவசரம் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வடிவேலுக்கிட்ட போய் இழுத்துட்டு ஓடுவாங்கல்ல, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க ஏட்டையான்ட்டு, கிட்டத்தட்ட அதே கணக்கு தான். ஆனால் இது வந்து அவங்க குடும்ப பிரச்சனை. அந்த குடும்ப பிரச்சனையை மாநிலத்தோட முதல் பிரச்சனையாக நீங்கள் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு நீங்கள் இந்த தீர்ப்பை வழங்கணும் அப்படின்னு சொல்லி கிறிஸ்டில்டா ட்வீட்டை போட்டு, நியாயமாக இந்த ட்வீட்டை போட்டதுக்கே அதை தூக்கி உள்ளே வைக்கணும். அவன் ட்வீட்டு போட ஆரம்பிச்சானா அப்புறம் என்னத்துக்காக?
அவரை முத வீடு வீடுக்காக போயிட்டு ஏன் இல்லை போலீஸெல்லாம் காவலுக்கு தான் போடணும். யார் யார் புருஷன் யார் யார் பொண்டாட்டி வீட்டுக்கு போகிற இல்லைவா, அது அப்படித்தாப்பா இருக்குது. இது செய்கிறதெல்லாம் செஞ்சு விட்டு கடைசியில் நல்ல பிள்ளையாட்டம், அதான் அப்பாவியான், இவங்க அப்பாவியான், அந்த மொதல் பொண்டாட்டி வந்து சதிகாரியான் அப்படித்தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த பில்டப் இருக்குது. நீங்கள் தான் வந்து இதில் அப்பான்னு வேறு தெரியாதனம். இப்போ தான் அவர் ஃபீல் பண்ணுவார், ஏன்டா நம்மளை அப்பான்னு நல்ல வேளை அங்கிள்னு கூப்பிடாம இருந்தீங்க அது வரைக்கும் இல்லைப்பா பாவம் அந்த மனுஷன் எவ்வளோ தான் தாங்குவாப்புல. ஆனால் நினச்சி பார்த்தியா, அவர் சொல்லு, அவர் மனசுல நான் ஒரு ஸ்டேட்டோட முதலமைச்சர், இந்த மாநிலத்துக்கே நான் தாண்டா எல்லாம், நான் எதுவுமே இல்லாமல் சும்மா இருக்கிற மாதிரியே என்னை நீங்கள் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு அவர் நினைப்பாரா மாட்டாரா? யோசிச்சு பாருங்க. இந்த ஜாய் கிறிசில்டாவை உண்மையிலேயே என்ன பண்ணலாம்?